இப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வோம். என்ன பிரச்சனை? அங்க தீபம் ஏற்றதுனால உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் புண்ணியம் வருமா? நிறைய பேர் அது எல்லை கல்லுங்க, அது தீபத்தூண் இல்லைங்க அப்படிலாம் சொல்றாங்க. இருந்த போதிலும் கூட, தகுந்த ஆதாரங்கள் இல்லாத போதும் கூட, எதற்காக நீங்கள் அங்குதான் ஏற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள்? மலை மேல எல்லாரும் போகணும். சுகிசிவம் ஐயாவுடைய வீடியோ உங்களுக்கு கிடைத்தா தயவு செஞ்சு பாருங்க. ரொம்ப அற்புதமா பேசியிருந்தார். ஏனென்றால் இன்னைக்கு மலையில அதிகமான மலைச்சரிவுகள் ஏற்படுது இல்லையா? எல்லாரும் மேலே ஏறிட்டு இறங்கிட்டு மேலே ஏறிட்டு இறங்கிட்டு இருந்தா அந்த நேரத்துல ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும். அந்த நேரத்துல ஒருத்தன் தவறி விழுந்தா கூட யாரை கேள்வி கேட்ப? அரசு சரியில்லைன்னு தானே சொல்லுவேன். அதே அரசு நஷ்டேடு கொடுத்தா கூட நீ என்ன சொல்லுவ? போன உயிரை திருப்பி வர வைக்க முடியுமோ அப்படின்னு கேட்பியே. அரசு தெளிவாக சொல்கிறது, வேண்டாம், அனுமதிக்கக்கூடிய சில நபர்கள் அங்க போனா போதும், எல்லாரும் அங்க போகணும்னு அவசியம் இல்லையே. மலைக்கு வெளியே இருந்தே எல்லாரும் பார்க்கலாம், மலைக்கு பக்கத்துல இருந்து தான் பார்க்கணும்னு என்ன இருக்கு? அந்த நேரத்துல காற்றின் திசை நோக்கி நெருப்பு பற்றிருச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனை, நீ அரசை தானே குறை சொல்லுவ. இது போல பெருங்கூட்டங்கள் அடிக்கடி திருவண்ணாமலை உச்சிக்கு ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏறி இறங்கி போகுதுன்னா இதனால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா மண் சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. தற்பொழுது மண் சரிவு ஏற்பட்டிருந்தது, உங்களுக்கு தெரியுமா இல்லையா? திருவண்ணாமலையில என்ன சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம், எது பேசினாலும் நாங்கள் மத சாயம் பூசுவோம், இப்படியே நாட்டை பந்தாட பார்க்கிறீர்கள். தயவு செஞ்சு உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள்.
தீப.